ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு வாரத்தில் ஐபிஎல் துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில் மகேந்திர சிங் தோனி மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் எடுத்திருக்கக்கூடிய அதிரடியான முடிவின் மூலமாக இரண்டு அணியில் தற்போது கேப்டன்களை கடைசி நேரத்தில் மாற்றிருக்காங்க அணியினுடைய நிர்வாகம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் துவங்க இருக்கு. முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோத இருக்காங்க. இரண்டாவது போட்டியில் சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோத இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தற்போது தான் பார்த்தீங்கன்னா பத்து அணிகளுக்கான கேப்டன்கள் யார் யார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களும், பஞ்சாப் அணிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு கேப்டன் பதவியை கே எல் ராகுல் வாங்க மறுத்ததன் காரணத்தினால அக்ஷர் பட்டேல் அவர்களும் கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு hardik pandya அவர்களும் கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு அஜிங்கியா ரஹானே அவர்களும், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு சஞ்சு சாம்சன் அவர்களும் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆர்சிபி அணிக்கு பார்த்தீங்கன்னா இளம் வீரரான ரஜத் பட்டிதர் கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு subhman gill அவர்கள் கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு ரிஷப் பண்ட் தற்போது கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பேட் கமின்ஸ் தான் கேப்டனாக இருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே நிர்வாகம் மகேந்திர சிங் தோனி அவர்கள்கிட்ட ஒரு கடைசி கட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இதுதான் உங்களுடைய கடைசி ஐபிஎல் தொடர் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சீசன் நீங்கள் கேப்டனாக வந்து விளையாடிட்டு விடைபெற்று போனீங்க அப்படின்னா அது வந்து எங்களுக்கும் மன நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. இதற்கு தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் ஓகே சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதன் காரணத்தினால தற்போது இந்த கடைசி ஐபிஎல் தொடரில் மகேந்திர சிங் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்து செயல்பட போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. விரைவிலேயே இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதர் அவர்கள் ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்ட போது அதற்கு பல எதிர்ப்புகள் வந்து கிளம்புச்சு. தற்போது virat kohli அவர்களிடம் ஆர்சிபி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ரஜத் பட்டிதர் கேப்டனாக இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்கள முன்னின்று வழி நடத்த வேண்டும். முதலில் ஐபிஎல் பாதி போட்டிகளில் நீங்கள் வந்து கேப்டனாக இருப்பது போல் செயல்பட்டு அவங்களுக்கு அனைத்து விதத்திலும் உதவி பண்ணாதான் அது வந்து அவருக்கு பின் நாட்களில் உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. இதற்கும் virat kohli அவர்கள் தற்போது சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ரஜத் பட்டிதர் அவர்கள் கேப்டனாக களத்தில் இருந்தாலுமே அங்கு ஃபீல்டிங் செட்டப் செய்வது, பவுலர் ரொட்டேஷன் பண்ணுவது அப்படின்னு அனைத்து வேலைகளுமே தற்போது virat kohli அவர்கள் தான் இந்த ஐபிஎல் சீசன் முழுக்க பார்க்க போகிறாங்களாம். இதன் மூலமாக அவங்க அருகில் இருந்த ரஜத் பட்டிதர் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதற்கு அவங்களுக்கு அது எதிர்காலத்தில் பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னு தற்போது அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுதான் தற்போது ஐபிஎல் ரசிகர்களுக்கு அனைவர் அனைவருக்குமே இது பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இந்த முறை மீண்டும் தோனி அவர்கள் கேப்டனாக உள்ளே வந்தாங்க அப்படின்னா அது சிஎஸ்கேவுக்கு மேலும் பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.